வணக்கம் மக்களே. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ரீசெண்டாக நாங்கள் ஒரு கொல்லிமலை ட்ரிப் போயிருந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சும்மா போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் கிளாஸ் கிளாஸ்னே போயிட்டுருக்கே, ஸோ எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு திடீர்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நானும் பிளான் பண்ணது தான். அப்படி பிளான் பண்ணி போயாச்சு. ஜாலியாக அங்கே போய் இறங்கின உடனே ஒரு டீ ஷாப்பில் டீ குடிச்சிட்டு ஒரு சின்ன சின்ன செல்ஃபீஸ் எடுத்துகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் திரும்பவும் எங்களோட பயணங்கள் தொடங்க ஆரம்பிச்சிது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சும்மா டூர் போகலான்னு தான் அப்படின்னு ஐடியா. ஆனால் அங்கே மாசி பெரியண்ண சாமி இருக்கார் இல்லையா, ஸோ அவரை பார்க்கணுங்கிறது முன்னாடியே ஒரு பல வருஷமாக இருக்கிற ஒரு மைண்ட் செட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது எதிர்பார்க்காம அன்னைக்கு நடந்துச்சு. திடுதிப்புன்னு நாங்கள் அங்கே போய் அவரை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதை பற்றி நிறையா மேலே ஏறி போகும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்லாம் அந்த ஃபன்னெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்க பண்ணுற ஆக்ஷன்ஸு, ஏற முடியாமல் கஷ்டப்படுறது, மூச்சு வாங்குறது, கால் தானாகவே வந்து மூவ் ஆகி வேறு இடங்கள்ல போய் விழுறது, இந்த மாதிரிலாம் நிறையா நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு மெமரிஸாக க்ரியேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறப்ப என்னாலையும் முடியல தான், டம்ப் பண்ணி அப்படியே இந்த வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னாங்க, சாமி வந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு மனசுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் அங்கே காலடி வச்சதுக்கப்புறம் பிளான் மாறி வேறு அவரை போய் பார்க்குற ஒரு பாக்கியம்லாம் அதெல்லாம் சும்மா கிடையாது. கூப்பிட்டு வச்சு தலையில் தட்டி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டார். எல்லாருமே ஜாலியாக ட்ர என்ஜாய் பண்ணோம். ஸோ என்ன ஒன்று, மேலே ஏற தான் முடியல. திடுதிப்புன்னு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். என்னை நம்பி இவங்க எல்லாருமே வந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், என்ன எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்னு கூட தெரியாத மாதிரி வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் எவ்வளோ தூரம்டா போகிறீங்க அப்படின்னு சொல்லி முடியாமல் உட்கார்ற அளவுக்குலாம் வந்து, ஏன்னா கால் அதுக்கு மேலே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை.
ஒரு பக்கமா உட்கார்றியே அந்த கால். உன் வெயிட்டுக்கு கல்லு பரட்டிட்டாங்க. எம்மா, இன்னும் அந்த பாறை மேலாம் போகணுமா?
அதுவாக அது ஒரு டைரக்ஷனில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் முடியாமல் உட்காந்துட்டாங்க.
முடியல.
அதுக்கப்புறம் வாட்டர்லாம் குடிச்சிட்டு அப்புறம் சங்கீதாக்கா வந்து சப்ஜா சீட்ஸ்லாம் போட்டு ஜூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
தவழ்ந்தா தவழ்ந்தாவது போகணும் இந்த சாமிக்கு.
அதெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் இதெல்லாம் என்னடா கயிறு அப்படின்னு இதை பற்றி கொஞ்சம் நேரம் பேசிட்டு, ஆக்சுவலி கோயிலுக்கு போகிறவங்க ஏற்கனவே கட்டியிருந்த பழைய கயிறெல்லாம் மரத்தில் கட்டி வச்சுட்டு போயிடுவாங்களாம். அங்கேருந்து வரும்போது புதுசாக கட்டிட்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக கோவிலுக்கு போனால் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அங்கே எப்போவுமே வழக்கமாக நம்ம கயிறு கட்டுறது தானே. அதுக்கப்புறம் போக போக சுத்தமாக ஏற முடியல. எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு, எங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அங்கே சப்போர்ட்டுக்கு வந்து கயிறுலாம் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஏறி போகலாம். ஒரு கட்டத்தில் ஹார்ட் பீட்லாம் கண்ட்ரோல் ஆக ஆரம்பித்து முடியல முடியல அப்படின்ற ஸ்டேஜுக்கு போய் அந்தளவுக்கு ஆயிடுச்சு. பயங்கர ஃபன்னாக தான் போச்சு ஏறும்போது. விட்டு தவறி ஏன்டா கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி போயாச்சு. சரி, என்னையே ஃபாலோ பண்ணி வீடியோ எடுத்த வரைக்கும் போதுன்னு சொல்லி மொபைலை வாங்கிட்டு வேகமாக வாங்க வேகமாக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிட்டே இருந்துட்டோம். அப்புறம் பார்த்தா போக போக ஏறி முடிகிற மாதிரியே தெரியல. இன்னும் இன்னும் இன்னும்னு கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மேலே போக போக இன்னும் பாதைகள் எல்லாமே நல்ல என்ன சொல்கிறது கடுமையாக இருந்தது. மழை பெஞ்சிருந்துச்சு போல், கொஞ்சம் நல்ல ஈரமாகவே சறுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு கட்டத்தில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், செப்பலெல்லாம் ஒரு இடத்துல வச்சாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பேலன்ஸாக நடக்கிற மாதிரி முடியல. செப்பல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு வெறுங்காலோடையே மேலே ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப பாவம், எல்லாம் ரொம்ப டயர்டாகி அப்படி தான் போயிட்டுருந்துச்சு. நேராகவே போயிட்டே இருந்தால் கூட கால் தானாகவே கொண்டு போய் அங்கங்கேயும் விழுற மாதிரி விட்டுருது. செம ஃபன்னாக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே போனதே தெரியல. அந்த மாதிரி மேலே ஒரு வழியாக போய் சேர்ந்தாச்சு. மலை மேலே போனதுக்கப்புறம் அங்கேருந்து வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே அழகாக இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்க ஏதோ ஒரு மேலே ஏரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பார்த்தா அது ஏரி கிடையாது, அது வந்து மேகங்கள். எங்கள் பார்வைக்கு அப்படி தெரிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்தில் எல்லோரும் டயர்டாகி ஏறியாச்சு. கோவிலை கண்டுபிடிச்சாச்சு. அங்கங்கே பார்த்திங்கன்னா கல் பாறையிலே வீடு, பெரிய பெரிய அருவாலாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க தான் கோவில் வந்தாச்சு. ஒரு வழியாக உள்ளே வந்து அந்த ரவுண்டு உள்ளே சுற்றி தான் அந்த சைடு போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பாறையை குடைஞ்சு அது மேலே இந்த கோவில் வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலி சாமியே பார்த்தாலே கூரை கொட்டால தாங்க இருக்குது. ஆனால் இந்த மக்கள் இருக்காங்களே, இதெல்லாம் என்னடா, ஓ விசிட்டிங் கார்ட்ஸ், ஓ பிஸ்னஸ்லாம் நல்லா போகணுன்ற இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சாமி பார்த்துட்டு வந்து உட்காந்து பார்த்தீங்களா, ஏறி வந்த டயர்டே தெரியாமல் எல்லோரும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்காங்க அப்படின்ட்டு எல்லோரும் தண்ணி குடிச்சிட்டு அவங்கவுங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செல்ஃபி. அதுக்கப்புறம் இவங்க தான் கருப்பு சாமியோட ஆயுதங்கள் நல்லா இருக்குல்ல? பயமாகவும் இருக்குங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய ஆக்ரோஷமான சாமியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அன்போடு அப்பான்னு போய் நின்னா அங்கே அன்பு மட்டும்தான் தெரியும், பயம் தெரியாது. யாரையும் கொல்லணும், யாரையும் வந்து எதையாவது பண்ணணுன்ற ஒரு கெட்ட எண்ணங்களோடு இல்லாமல் நல்லெண்ணங்களோட அன்போடு போய் உட்காருங்க. அவங்களோட நிஜமான ஆசீர்வாதம் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அவங்களோட நல்ல பெஸ் பிளெஸ்ஸிங் வந்து லைஃப்பில் நம்மளை நல்லபடியாக கொண்டு போய் வைக்கும். ஃபைனலாக சாமி கும்பிட்டுட்டு இறங்கி வந்தாச்சு. சாரி, இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.